வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நம்ம யூடியூப் வாழ்க்கையிலே மிக முக்கியமான ஒரு விஷயம் 4000 மணி நேரம் வாட்ச் டைம் பற்றி பேசப் போகிறோம். சொல்ல வர்ற போல சுலபமா இருக்கலாம், ஆனா அந்த இலக்கை அடைச்சாதான் நீங்க மானிட்டைசேஷன் அன்லாக் பண்ண முடியும். இந்த வீடியோல நான் உங்களுக்கு எளிமையான தமிழ்ல 4000 மணி நேரம் என்றால் என்ன, அதை எப்படி வேகமா அடையலாம், என்ன மாதிரி வழிகள் இருக்குன்னு எல்லாமே தெளிவா சொல்லப் போகிறேன். அப்படின்னா வாங்க ஆரம்பிப்போம். சரி, முதல்ல இதே கேள்வி, 4000 மணி நேரம் என்றால் என்ன? அது யூடியூப் சொல்லுறது ஒரு நாடுல ஒரு வருடத்துக்குள் உங்க வீடியோக்களை சேர்த்து மொத்தம் 4000 மணி நேரம் மக்கள் பார்த்திருக்கணும். அதுதான் உங்க சேனல் மோனிடைஸ் ஆகிற அடிப்படை தகுதி. 4000 மணி நேரம் அப்படின்னா அடேங்கப்பா, 240,000 நிமிடங்கள். சற்று பெருசா தோணலாமே, ஆனால் இது கணக்கு தான், கஷ்டமில்லை. யோசிச்சா சுலபமா சாதிக்கலாம். ஒரு உதாரணம் பாருங்க. உங்க வீடியோ 10 நிமிஷம்னா அதுல ஒவ்வொருவரும் சுமார் 2 நிமிஷம் பார்த்தாங்கன்னா சுமார் 1,20,000 பார்வைகள் வேணும் 4000 மணி நேரம் அடைய. ஆனா அவங்க 3 நிமிஷம் பார்த்தாங்க.